அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சியின் மீது நம்ம என்னதான் விமர்சனங்கள் சொன்னாலும் திமுகவுடைய மொழிப்பற்றை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று முழங்கியவர்களாச்சே திமுக காரங்க. சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சிந்திப்பவர்களாயிற்றே திமுக காரங்க. அப்படிப்பட்ட திமுக காரங்க இந்தி மொழிக்கு எதிராக இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. கடந்த வாரம் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி என்று சொல்ல, அதற்கு மாநில தன்னாட்சி சுயாட்சி பேசக்கூடிய திமுக காரங்க எதிர்த்து பேச, இல்ல நான் கட்டாயம் hindi படிக்கணும் என்று அண்ணாமலை போன்ற பாஜக தலைவர்கள் சொல்ல, இப்பொழுது திமுக காரங்க தங்களுடைய தமிழ் பற்றை காட்ட இந்தி மொழிக்கு எதிராக மீண்டும் ஒரு போரை, நான்காம் கட்ட இந்தி ஒழிப்பு போரை நடத்த தயாராயிருக்காங்க. தமிழ்நாடு முழுமைக்கூடிய ரயில்வே நிலையங்கள் இருக்கக்கூடிய இந்தி எழுத்துக்களை திமுக காரங்க அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எது அந்த பெயிண்டை எங்க களவாண்டாங்களா?
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்ற முழக்கத்தோடு தொடர்வண்டி நிலையங்களில் இறங்கி திமுகவை சார்ந்தவர்கள் பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில், திருநெல்வேலி ரயில் நிலையங்களில், மதுரையில், பல்வேறு தமிழ்நாடு முழுமைக்கூடிய ரயில் நிலையங்களில் போய், தொடர்வண்டி நிலையங்களில் போய் தமிழ், ஆங்கிலம், இந்தி என்ற இருந்த எழுத்துக்களை இந்தியை மட்டும் அழித்து தங்களுடைய இந்தி எதிர்ப்பை கடுமையாக காட்டியிருக்காங்க. அதில் ஒருபடி மேலே போய் கடையநல்லூர் ரயில்வே நிலையத்தில் இந்தி எதிர்ப்புக்கு போய போன திமுக காரங்க அதில் இருந்த கடையநல்லூர் இருந்த ஆங்கில எழுத்தை அழிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா நீ அழிச்சுக்கிட்டு இருக்கிறது ஆங்கிலம்? ஓ, இதுதான் ஆங்கிலமா, நான் ஹிந்தியில் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அதாவது மொழிப்பற்றில் கூடிட்டாங்க. தமிழை தவிர எல்லாத்தையும் அழிச்சிடுறா. தமிழ் பற்றில் இருக்கும்போது இந்தியாவது இங்கிலீஷ் ஆகுது அப்படின்னு சொல்லி எது எது இங்கிலீஷு எது ஆங்கிலம்னு தெரியாமல் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, என்னடா பூடம் தெரியாமல் சாமி ஆடிட்டு இருக்காங்க. பூடம்னா இந்த கோவிலுக்கு வெளியே வந்து ஒரு பூ சாமி சிலை வச்சுருப்பாங்க, மண்ணில் செஞ்சுருப்பாங்க. அவன் வந்து எந்த சாமின்னு தெரியாமல் பேச்சியம்மனா எசக்கியம்மனா இல்லை சொடலமானா தெரியாம பூடம் தெரியாமல் சாமி ஆடுறது. அது மாதிரி எந்த மொழியை அழிக்க போகணும்னு தெரியாமல் ஆங்கிலத்தை அழிச்சு வச்சிருக்காங்க திமுகவுடைய ஊப்பிகள்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஆமா, முந்தா நாள் தர்மேந்திர பிரதான் சொல்லி நேற்று காலையில் தானே ரயில்வே நிலையங்களில் இந்தியில எழுத்து வச்சாங்க. தமிழ்நாடு முழுமைக்கும் கடந்த நாற்பது வருஷமா திமுக ஆட்சிக்கு வந்த காலம் தொட்டு இந்தி எழுத்துக்கள் இருக்கு. இப்போ திருநெல்வேலி சந்திப்பு அப்படின்னா நெல்லை ஜங்ஷன், நெல்லை சந்திப்பு அப்படின்னு சொல்லி கீழே இங்கிலீ இந்தியில் இருக்கும். அதே போல தான் பாளையங்கோட்டையில், அதே போல தான் வள்ளியூரில், அதே போல தான் வந்து தூத்துக்குடியில், அதே போல தான் திருச்செந்தூரில், அதே போல தான் மதுரையில், தமிழ்நாடு முழுமைக்குரிய அத்துணை ரயில் நிலையங்கள்லையும் இந்தி எழுத்து முப்பது நாற்பது ஆண்டு காலமாக இருக்குது. இந்த முப்பது நாற்பது ஆண்டு காலமாக எதையுமே பண்ண முடியாத இவர்கள் இப்பொழுது திடீர்னு தூக்கத்தில் இந்த கோமாளி படத்தில் எறும்பு கடிச்ச உடனே ஜெயம் ரவி வந்து கோமா கோமாளந்து எந்திரிச்ச மாதிரி இப்போ திடீர்னு தமிழ் வாழ்க இந்தி ஒழிக அப்படின்னு கிளம்பிட்டாங்க. டேய், இந்த நாடகத்தை நீ எத்தனை நாள் தான்டா நடத்துவீங்க? சரி, ரயில் நிலையங்களில் போய் இந்தி எழுத்துக்களை அழிச்ச நீங்க அப்படியே அமலாக்கத்துறை அலுவலகம் இடி ஆஃபீஸ் சென்னையில் இருக்கல, அங்கே போய் அழிங்களேன். இடியில் அழிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நசுக்கிடுவாங்க. அங்கே வேண்டாம், வருமான வரித்துறை அலுவலகத்தில் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் சென்னையில் இருக்க, அங்கே போய் இந்தி எழுத்து இருக்க, அங்கே போய் அழிக்க வேண்டியதானே? அங்கே அழிச்சா ஒட்டுமொத்த அமைச்சர் வீட்டுக்கும் வருமானத்துறை ரைடு வந்துடும். அதானே? தாம்பரத்தில் இந்தியன் ஆர்மியுடைய கேம்ப் இருக்குல்ல, அங்கே போய் அழுங்களேன், துப்பாக்கி எந்த ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, தெரிச்சிரும்ல பயம். சரி, officers academy, Indian training academy இருக்குல்ல, ஆர்மியோட ட்ரைனிங் அகாடமி, அங்கே போய் அழிங்களேன், சோழி முடிச்சு விட்ருவாங்கன்னு பயம். அது கூட வேண்டாங்க. திருச்சியில் பிஹெச்இஎல் இருக்கு, அங்கே இந்தி எழுத்துக்கள் இருக்கு, அங்கே கூட நீங்கள் ஆர்மி அகாடமி போனால் துப்பாக்கி இந்தி ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் துப்பாக்கினா நமக்கு கொஞ்சம் பயம்தான், வேண்டாம். பிஹெச்எல்ல துப்பாக்கி தொழிற்சாலையில் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி இருக்குது திருச்சியில், அங்கே போய் அழிங்களேன், அது கூட வேணாங்க. நம்ம State Bank of India Tamil Nadu முழுமைக்கு இருக்குது, எல்லா ஸ்டேட் பேங்க்லேயும் இந்தியில் பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இங்கே இந்தி அப்படின்னு போட்டுக்கல, அதை போய் அழிக்கலாம்ல. கனரா பேங்க் தமிழ்நாடு முழுமைக்கும் குக்கிராமத்தை ஆரம்பித்து தென்காசி மாவட்டம் வி கே புதூர் தொடங்கி தமிழ்நாடு முழுக்க எல்லா கனரா பேங்க்லையும் இந்தியில எழுத்துக்கள் இருக்கு. குக்கிராமத்தில் கூடிய கனரா பேங்க்ல கூட அந்த கனரா பேங்க் நீங்கள் துப்பாக்கி தொழிற்சாலை இல்லை army camp, officer training academy இதில் போனால் கூட அங்கே இல்லைங்க அது பண்ண முடியாது, ரொம்ப சேதாரமாயிரும், ஆதாரத்துக்கே சேதாரம் வந்துடும் சொல்லி பயப்படலாம். நீங்கள் ஸ்டேட் பேங்கு பேங்க் ஆஃபீஸர் தானே, அங்கே போய் அழிக்க வேண்டியதானே, ஒரே ஒரு செக்யூரிட்டி தான் இருப்பார், அங்கே போய் அழிக்க வேண்டியதானே. திறந்து கிடந்தால் தொடர்வண்டி நிலையங்களில் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்காமல் உள்ளே போய் எழுத்து அழிக்கிறது. இங்கே தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா பேங்க்லையும் எல்லா வங்கிகள்லையும் இந்தியில் எழுதப்பட்டிருக்கு. அங்கெல்லாம் நீங்கள் அழிக்கலை, அங்கெல்லாம் எப்போ நீங்கள் அழிப்பீங்க? சரி, ரயில் நிலையங்கள் இருக்கக்கூடிய இந்தியை அழிச்சிட்டா இந்தி ஒளிஞ்சிருமா? ரயில் நிலையங்களில் வந்து நீங்கள் கருப்பு மைய பூசிட்டா இந்தி தமிழ்நாட்டை விட்டு போயிருமா? இது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நிப்பாட்டலாங்கிற மாதிரி இப்படி ரயில் நிலையங்களுடைய இந்தி எழுத்து அழிச்சா இந்தி வந்து ஒளிஞ்சு. மயில்கல்ல பல இடங்கள்ல தமிழ்நாட்டுடைய எல்லை பகுதிகளில் இந்தியில மயில்கல் இருக்கு, அதெல்லாம் எப்போ நீங்க அழிக்க போறீங்க? நாலாண்டு கால திமுக ஆட்சியில திமுக காரங்க முத முறையா இறங்கி போராட வந்திருக்காங்க. அந்த வகையில் அவங்கள பாராட்டுறேன்.
ஏன்னா நாலு வருஷமா என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரியாம இருந்தவங்க இப்போ தலைமையிலேருந்து உத்தரவு, டேய் நம்ம அருமை பெருமைக்கெல்லாம் ஆபத்து வந்துருச்சுடா, நாலு வருஷம் ஆட்சியில் எதுவும் செய்யலை, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான், நான் ஒன்றா வந்து யூடியூப் சேனலில் போட்டு திமுக ஆட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுறான், தமிழ்நாடு முழுக்க போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, குழந்தைகள் மூன்று வயது குழந்தை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறா, பள்ளிக்கூடங்களில் அரசு பள்ளிக்கூடங்களில் அதிகமான பாலியல் தொந்தரவு நடக்குது, ஆசிரியர் பெருமக்கள் அங்கங்கே கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்போ ஆட்சியை நோக்கி ஒட்டுமொத்தமான அரசு ஊழியர்கள் முதல் முறையாக திமுகவை அரசு ஊழியர்கள் வெறுக்க ஆரம்பிச்சிருக்கான். எப்போதுமே திமுக தவறான ஆட்சியை கொடுத்தா கூட அரசு ஊழியர்கள் திமுக ஆட்சியை வெறுக்க மாட்டான். ஆனால் இந்த முறை அரசு ஊழியர்கள் திமுக ஆட்சியை வெறுக்கிறான். அரசு ஊழியர்கள்லாம் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. பத்து லட்சம் பேர்னா பத்து லட்சம் பேர் குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு அஞ்சு பேர் கூட ஐம்பது லட்சம் ஓட்டு. ஐம்பது லட்சம்னா அந்த அதனுடைய அந்த அவங்க பார்க்கக்கூடிய பேசக்கூடிய ஆட்கள், அரசு ஊழியர்கள் சொல்லக்கூடிய ஆட்கள், எப்படி வச்சாலும் ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு திமுகவுக்கு எதிராக இப்போதே தயாராயிருச்சு. அப்ப இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும். இப்போ இவர்களை எப்படி மடைமாற்றுவது? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை, பாலியல் வன்கொடுமையை, தமிழ்நாடு முழுமைக்குரிய கனிம வள வேட்டையை, ஆற்று மணல் கொள்ளையை, இது எல்லாத்தையும் மடை மாற்றணும். எடு கையில் ஆயுதம் தமிழ் இருக்கவே இருக்கு. தம்பி ஆட்டோக்கார தம்பி அப்படின்னு கூப்பிடுற மாதிரி தமிழை கையில் எடுங்க. இதைத்தான் முதல்ல எடுத்தாங்க. இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினேன்னு சொல்லி பாரதிதாசன் பாடிய பாட்டை, புரட்சிகரமான பாட்டு சிந்தனையில அன்னைக்கு இருந்த திமுக காரங்க களத்துல வந்து இந்திய உளமாற எதிர்த்தாங்க. அப்போது கூட ரயிலே வர தண்டவாளத்தை தடையை வச்சு அப்படி ஸ்கோர் பண்ணி தன்னை மட்டும் முன்னிறுத்தி இந்திய எதிர்ப்பு போராளி சிறைக்கு போனாரு அப்படின்னு கருணாநிதிக்கு ஒரு பிராண்டை உருவாக்கி, தண்டவாளத்தை தடையை வச்சு ஜெயிலுக்கு போனாருன்னு ஒரு பிராண்டை உருவாக்கி கருணாநிதியை முன்னிறுத்தினாங்க. எப்படி ஒட்டுமொத்தமான இந்திய எதிர்ப்பு போரில் பதினெட்டு பேருக்கு மேல மரணம் அடைஞ்சு அதை திமுகவுடைய தலைவராக கருணாநிதி கிளைம் பண்ணாரோ, இன்னைக்கு உண்மையாக இந்தி எதிர்த்து தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கக்கூடிய எத்தனையோ உளமாற போறக்கூடிய தமிழ் போராளிகள் இருக்காங்க. ஆனா அந்த கிரெடிட் அவங்களுக்கு போயிடக்கூடாது, நாம கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆட்சி மீதான தவறை மறைக்க இந்தி எதிர்ப்பை கையில் எடுத்துக்கு திமுக. திமுக உண்மையிலே இந்தி எதிர்ப்புல உறுதியா இருந்திருந்தா நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் போய் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று முழக்கமிடுவாங்களா? இங்க அழிச்சவங்க டெல்லி வீதிகளில் போய் ஜந்தர் மந்தர்ல போய் ஒரு போராட்டத்தை நடத்தி தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்தி மொழி திருப்ப ஏற்க மாட்டோம், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று சொல்லுவாங்களா? குறைந்தபட்சம் பாராளுமன்றத்துக்கு வெளியவாது சொல்லுவாங்களா? நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல தமிழ் புலவர் தயாநிதி மாறன் இருக்கார். அவர்லாம் பெரிய தமிழ் பற்றாளர். அவர் தமிழை கரைச்சு குடிச்சவர், தூய தமிழ்ல தான் பேசுவார். Sun T V, Surya T V, Kiran T V, Aditya T V அப்படின்னு வச்சுக்கிட்டு தமிழை வளர்க்கக்கூடிய அந்த குடும்பம் போய் தமிழ் புலவர் தயாநிதி மாறன் அங்கே போய் பேசலாமே பாராளுமன்றத்தில். ஏன் தமிழ் மொழி வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, இந்தி எதுக்கு எங்களுக்கு தேவையில்லாமல் திணிக்கிறீங்க கேட்டால் அவங்க கேட்பான், யோ நீங்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துலாம் என்ன வச்சுருக்கீங்க? தயாநிதி மாறன் ஃபேமிலி, திமுகவுடைய குடும்பம், இந்த பொன்முடி ஃபேமிலி, அப்புறம் துரைமுருகன் கதிரானந்த் குடும்பம், அதே போல் வந்து கேஎன்ஆருடைய வகைராக்கள், இவங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் நீங்கள் எந்த மொழியை வச்சுருக்கீங்கன்னா அவன் திருப்பி கேட்டாலும் பதில் இருக்காது. அதனால் பொத்திக்கிட்டு இருந்துட்டு இங்கே வந்து தமிழ் ஒழிக, தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இது நாடகம். இந்த நாடகத்துக்கு பேர் திராவிட நாடகம். அது திராவிட மாடல் என்பதால் இந்த திராவிட நாடகத்தை நடத்துது. நீங்கள் சாதாரண திமுக காரன் போய் இந்தி பலகையை அழிப்பது சரியானதா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் போய் அங்கே பேசுறது சரியானதா? சரி, இந்தி ஒழிக அப்படிங்கிற இந்தி தமிழ் இந்தி ஒழிகன்னு சொல்லி தமிழ் வாழ்கன்னு சொல்லி இந்த பலகையில் கூடிய இந்தி எழுத்து அழிக்கிறீங்கள, இதையே தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் தொடங்கி வைக்கக்கூடாது? அவர்கிட்ட ஒரு டப்பாவை கொடுங்க, ஒரு பெயிண்டை கொடுங்க, ஒரு ப்ரெஷ்ஷை கொடுங்க, கொண்டு போய் நேராக அவர் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய தொடர் நிலையத்தில் அவரை அழிக்க விடுங்க. அப்படி ஒரு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய உதய உதயநிதி மதுரையிலேருந்து வந்து மதுரைக்கு வந்து எய்ம்ஸோட செங்கலை தூக்கிட்டு போனார்ல, அப்படி மதுரை பெரியார் தொடர்வண்டி நிலையம், அந்த தொடர்வண்டி நிலையத்தில் போய் ஒரு இந்தி எழுத்தை அவர் அழைப்பாரா? திருச்சியில் இருக்கக்கூடிய கே என் திருச்சி ரயில் நிலையத்தில் போய் அழிப்பாரா? விழுப்புரம் பொன்முடி விழுப்புரம் ரயில் நிலையத்தை அழிப்பாரா? வேலூர் ரயில்வே நிலையத்தில் துரைமுருகன் கதிரானந்தம் போய் அழிப்பாங்களா? ஏன் திமுகவோட தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் யாருமே போகல? சமூக வலைதளமான எக்ஸில் உட்காந்துக்கிட்டு திமுக கட்சிக்காரங்க கம்பு சுத்துறாங்க. சமூக வலைதளங்கள்ல திமுகவோட டூ ஹண்ட்ரட் ஊபிஸ் கம்பு சுத்துறாங்க. கீழே இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல திமுக கட்சிக்காரங்க கம்பு சுத்துறாங்க. இதையே கெட்டோட்டு மோடின்னு திமுக கட்சிக்காரன் போட்ட ட்வீட்டை ஏன் முதல்வர் ஸ்டாலின் போடல? ஏன் திமுகவோட அமைச்சர் பெருமக்கள் போடல? ஏன் உதயநிதி ஸ்டாலின் போடல? கடந்த அதிமுக ஆட்சியில் எல்லாத்துக்கும் ஹேஷ்டேக் போட்டு ஆரம்பித்து வச்ச உதயநிதி ஸ்டாலின் இப்பொழுது கெட்டோட்டு மோடின்னு உனக்கு தைரியம் இருந்தா நீ சொல்லி பாடுறா, நீ சொல்றா அப்படின்னு அண்ணாமலை சவால் விட்டார்ல. அண்ணாமலையா அண்ணா சாலைக்கு வர சொன்ன நீங்க ஒரு ட்வீட்டு போட்டுக்கலாம்ல கெட்டோட் மோடின்னு. நீ தான் தைரியமான ஆளாச்ச, நீட் ரகசியம் தெரிஞ்ச ஆளாச்ச, எய்ம் செங்கலே தூக்கிட்டு போன ஆளாச்ச, சனாதனத்தை ஒழிக்க வந்த ஜனநாயகனாச்ச, போட்டுக்கலாம்ல கெட்டோட்டு மோடின்னு. We don't need ஹிந்தின்னு போட்டுக்கலாம்ல, hindi தெரியாது போடான்னு சொல்லிருக்கலாம்ல. இப்போ நாம வாழணும்னா நாம நல்லா சம்பாதிச்சு நல்ல வீடு வாசல் வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைப்போமா? இன்னொருத்தன் வீட்டை உடைச்சி இன்னொருத்தனை கொன்று அவனை அழிக்கணும்னு நினைப்போமா? இப்போ அவன் வீட்டை அழிச்சு அவனை கொல்வது மூலமாக அவன் குடும்பம் தான் நாசமாக போக முடியும், நாம நல்லா இருக்க மாட்டோம். நாம நல்லா இருக்கணும்னா அவனை விட அதிகமாக சம்பாதிக்கணும், அவனை விட நல்ல கார் வாங்கணும், அவனை விட அதிகமாக சேமிக்கணும், அவனை விட நல்ல வீடு கட்டணும், அவனை விட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். நீங்கள் தமிழ் இந்தி ஒழிகன்னு சொல்வது முக்கியமா, தமிழ் வாழ்கன்னு சொல்வது முக்கியமா? இந்தியை எவ்வடிவத்தில் திணித்தாலும் எங்கள் தமிழை வீழ்த்த முடியாது என்ற நிலையை தமிழ்நாட்டில் நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டினுடைய தமிழ் தெருக்களில் தமிழ் இருக்கா?
தமிழ்நாட்டின் திரைப்படங்களில் தமிழ் இருக்கா? மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள், அவருக்கு குறைந்தபட்ச ஒரு தமிழ் பற்று இருந்தது. தமிழை வைத்து அவர் சம்பாதிச்சாருன்னு ஆயிரம் விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் குறைந்தபட்ச தமிழ் பற்றுல ஒரு அரசியலுக்காகவாவது வாக்குக்காகவாவது தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு எட்டு விழுக்காடு என்று ஒரு ஆணை கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் அவர் இருந்த காலகட்டங்களில் நிறைய தமிழ் படங்களுக்கு தமிழில் பெயர் வைக்கப்பட்டது, வரி விலக்குக்காகவாது வைக்கப்பட்டது. இப்பொழுது அது ஏன் இல்லை? அதிமுக ஆட்சி காலத்தில் இல்லை. சரி, நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்துட்டீங்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் தான் தமிழ் பற்றாளராச்சே. ஆக மொழி அழிஞ்சா இடம் அழியும், இனம் அழிந்தால் பண்பாடு சிதையும் என்று பேசக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு இளைஞர்கள் அப்பா என்று அன்போடு அழைப்பதாக சொல்லுகிற மரியாதை ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் தமிழில் பெயர் வைத்தால் வரி விலக்கு என்கிற அரசாணையை வெளியிடலை? நீங்கள் எட்டு பர்சன்ட் வந்து கிடைக்குது அப்படின்னா இன்னைக்கு எல்லா படங்களும் தமிழில் மாறும். குறைந்தபட்சம் தமிழில் உரையாடல் வரும், தமிழில் ஒரு பாட்டு எழுத ஆரம்பிப்பான், வரிக்காவது அது நடக்கும்ல, அதையே நீங்க செய்யக்கூடாது. வட மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்ட மொழிகளை இப்படித்தான் hindi நுழைந்து அழித்து விட்டது. போஜ்பூரி உள்ளிட்ட பல்வேறு மொழிகள் இன்னைக்கு சிதஞ்சிருச்சு, அதை கண்கூட பார்க்குறோம். அதனால தான் hindi எங்களால் அனுமதிக்க முடியல அப்படிங்கிற வாதத்தை நம்ம எல்லோரும் வைக்கிறோம். அது சரியான வாதம் தான். ஆனால் hindi திணிப்பிலே மட்டும் தமிழ் அழிஞ்சிரும்னு சொல்ல முடியுமா? ஆங்கில திணிப்பில் அழியாதா? சமஸ்கிருத திணிப்பில் அழியாதா? இன்னைக்கு தமிழினுடைய நம்மளுடைய இறை நூல்கள், ஆன்மீக நூல்கள், நான் அது சைவ சமய சித்தாந்த நூல்களை வச்சு தான் அன்னைக்கு தமிழ் வளர்த்துருக்காங்க. அந்த தேவாரம் திருவாசகத்தில் இல்லாதது சமஸ்கிருத மொழியில என்ன இருக்கு என்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்து அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படுகிற அரசாணை வெளியிட்டாங்க. அந்த அரசாணை செயல்படுத்தப்பட்டிருக்கா? திருவரங்கம் கோயிலில் அன்னை அன்னை தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் இருக்கு. தமிழில் மட்டும்தான் அர்ச்சனை செய்யப்படும் இருக்கணும். தேவைப்பட்டா யாராவது ஒரு வடநாட்டுக்காரங்க வராங்கன்னா சமஸ்கிருத மொழியில் எங்களுக்கு அர்ச்சனை செய்யணும்னு அவங்க கேட்டாங்கன்னா நடத்திட்டு போட்டோம், அவங்களுக்கு பிடிச்ச மொழியில் பண்ணிட்டு போட்டோம், தப்பு கிடையாது. நம்ம சமஸ்கிருத மொழிக்கு வந்து எதிராக சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டில் தமிழர்கள் கட்டிய கோவிலில், தமிழர்கள் அதிகமாக வழிபடக்கூடிய கோயிலில், தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய கோயிலில் நீங்கள் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படணும் பலகை இருக்குது, தமிழில் அர்ச்சனை இல்லை. அதை கூட நடைமுறைப்படுத்த முடியாது. நீங்கள் எப்படி தமிழை வாழ வைப்பீங்க? ஒரு ஒவ்வொரு ஊருக்கும் மத்திய மா மாநகராட்சி அலுவலகங்களில், பேரூராட்சி நிலையங்களில், பேருந்து நிலையங்களில் தமிழ் வாழ்க அப்படின்னு ஒரு பலகை இருக்குது. அந்த பலகை மட்டும்தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் மெய்யநாதன் அவர்கள் அவர் அமைச்சரான உடனே சொன்னார், தமிழை வளர்ப்பதற்காக நாங்கள் தமிழ் காடு உருவாக்க போகிறோம். தமிழ்நாடு உருவாக்கலாம், அது என்ன தமிழ் காடு? அதாவது நிலாவிலிருந்து பார்த்தா தமிழ்னு தெரிகிற மாதிரி செயற்கையான காடுகள் உருவாக்க போகிறோம் அப்படின்னாங்க. உருவாக்கிட்டீங்களா? சொல்லி நாலு வருஷம் ஆச்சே. நடந்து போனால் தமிழ் இல்லையா, ஆனால் மேலேருந்து பார்த்தா தமிழ் இருக்குமா? இதுக்காக தமிழை பார்க்கறதுக்காக நாங்கள் நிலாவுக்கு போய் நிலாவிலிருந்து பார்க்கணும். எப்படி நிலாவுக்கு போய் எப்போ போகிறது? நிலாவில் மனிதர்கள் வாழ முடியுமான்னு இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. தண்ணி இருக்கான்னு தெரியல, காற்று இருக்கான்னு தெரியல. நிலாவுக்கு அனுப்பிச்சு, ஓ அது நிலாவுக்கு இல்லை, செத்த பிறகு சொர்க்கம் போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, செத்துருங்கடா எல்லாரும், செத்த பிறகு நீங்கள் மேலே போனீங்கன்னா மேலேருந்து பாருங்க தமிழ் தெரியும்ன்றான். வாழும்போது தெரியாது. ஒரு தனி மனிதன், மாவட்ட ஆட்சியராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா சகாயம் அவர்கள் தனி மனிதனாக தனித்தமிழில் கையெழுத்து அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கினார். கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் பேரை தமிழில் கையெழுத்து போட வச்சார். அதில் மரியாதைக்குரிய நடிகர் இயக்குனர் அண்ணன் சமுத்திரகனி அவர்களும் உண்டு. சமுத்திரகனி அதுக்கு முன்னாடி ஆங்கிலத்தை கையெழுத்து போட்டு வந்திருக்காரு. சகாயம் அவர்கள் சொன்ன பிறகு அவர் தமிழில் கையெழுத்து போட வைக்கிறார். குறைந்தபட்சம் தமிழில் கையெழுத்து போடுகிற ஒரு தலைமுறையை தமிழ் என்பது அவமானம் அல்ல அடையாளம் என்று ஐயா சகாயம் ஒரு தனி மனிதன், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உருவாக்கினார். அதுபோல இந்த அரசு என்னைக்காவது பண்ணியிருக்கா? தனித்தமிழ் கையெழுத்து, கையெழுத்து தமிழில் போட மாட்டான். பேச்சு மொழியா தமிழ் இல்லை, பண்பாட்டு மொழியா இல்லை, தமிழ் வழக்காடு மொழியா இல்லை, வழிபாடு மொழியா இல்லை, தமிழ் தமிழ்நாட்டு அலுவலகங்கள்ல இல்லை. அப்படி ஒரு தமிழை அழிச்சு ஒழிச்சிட்டு இவன் கேலோ இந்தியான்னு சொல்லி, கேலோ இந்தியானா விளையாடு இந்தியா, இவர்கள் நடத்தக்கூடிய தமிழ்நாடு அரசினுடைய விளையாட்டுத்துறை நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கு கேலோ இந்தியான்னு பேர் வச்சு மோடி அழைச்சிட்டு வந்த இவர்கள் இப்போ இந்தி ஒழிகன்னு சொல்லி இந்தி அழிக்கிறான். எவ்வளவு பெரிய வேடிக்கை!
মাইল দূর দেখে আপনারকে তেতে এসি দূরে থাকলেও আমরা আগদাই সামিল আছি। কলকাতা দিন্ডুকল জাতীয় রাস্তা।
நீங்களாம் இந்திக்கு எதிரானவர்கள், நீங்களாம் தமிழ் பற்றாளர்கள், நீங்களாம் தமிழ் வாழ்கை என்று வாழக்கூடியவர்கள். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்பது அவங்க முழக்கம். இதை நாங்கள் நம்பணும். ஈரோட்டில் அற்ப பத்தாயிரம் வாக்குக்காக, வட இந்தியருடைய வாக்குக்காக துண்டறிக்கையை இந்தியில் அடிச்சு குடித்த இவர்கள் இந்தி எதிர்ப்பாளர்கள், தமிழ் பற்றாளர்கள். வடசென்னையில் இருக்கக்கூடிய சேட்டுகளுடைய ஓட்டு வேணும்னு சொல்லி வடசென்னைக்கு தயாநிதி மாறனுக்கு, மத்திய சென்னையில் தயாநிதி மாறனுக்கு இந்தியில வாக்கு கேட்டவர்கள் தயாநிதி மாறன் நிப்பாட்டும் போது அவர் இந்தி நல்லா படிப்பார் பேசுவார்னு சொல்லி அவரை நிறுத்திய இந்த கும்பல் இந்திக்கு எதிரானவர்கள், தமிழ் பற்றாளர்கள். திமுக நடத்தக்கூடிய அத்துணை பள்ளிகளிலும் இந்திய கட்டாயம் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இவர்கள், திமுக கட்சிக்காரனுடைய அத்தனை பிள்ளைகளையும் இந்தியை படிக்க வைத்த இவர்கள் இந்தி எதிர்ப்பாளர்கள், தமிழ் பற்றாளர்கள். நாங்கள் நம்பணும். நீங்கள் போரில் அழிப்பது மூலமாகவோ, இந்தி ஒழிகன்னு சொல்றது மூலியமாகவோ, கெட்டோட்டு மோடின்னு சொல்றது மூலியமாகவோ, We don't accept Hindi, Hindi தெரியாது போடா அப்படின்னு சொல்றது மூலமாகவோ அந்த நிதி வந்துட போகிறது இல்லை. நிதி வரணும்னா நான் வரி தர மாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்றாரு. சீமான் சொல்லும்போது ஒரு முதலமைச்சர் மாதிரி முதலமைச்சர் இவர் எப்போ ஆகி இவர் எப்போ சொல்ல, இவர் முதலமைச்சரான மட்டும் வரி கூடா இயக்கத்தை நடத்திடுவாரா? இது என்ன சுதந்திரத்துக்கு முன்னாடியான ஆட்சியா? சுதந்திரம் அடைஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு, இப்போ போய் வரிகூடா இயக்கம் நடத்த முடியுமா அப்படின்னு சீமான கிண்டல் பண்ண தற்குறி கூட்டம் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, எப்போ நாங்கள் வரி தரமாட்டோம்னு சொல்ல ஒரு நொடி ஆகாது. அந்த நொடி எந்த நொடி? அண்ணன் சீமான் சொல்லும்போது சீமான் இப்படி பேசுறாருன்னு கேட்டவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு நொடி ஆகாது. அந்த நொடி எந்த நொடி? அந்த நொடி வரணும்னு நாங்கள் காத்திருக்கணும். Tick tick tick. திமுகவை பொறுத்தவரை இது ஒரு தேர்தல் கேம்பெயின். ராபின் சர்மா சொன்னது இது. இந்திய தாய்மொழியாக கொண்ட ராபின் சர்மா கொடுத்த ஐடியாவில் இப்பொழுது இந்தி எழுத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கூட சொந்த ஐடியா கிடையாது. அப்பான்னு இருக்கு இல்லையா, அந்த அப்பா கூட சொந்த ஐடியா கிடையாது. அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷனா. அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் எப்படி வரும்? அனைத்து பள்ளி ஆ பெற்றோர் ஆசிரியர் சங்கம், இல்லை all school parent teacher association. இதுதான். ஒன்று தமிழில் இருக்கணும், இல்லை இங்கிலீஷ் இருக்கணும். ஒன்று ஆமான்னா இப்படி ஆட்டம், இல்லை இல்லைன்னா இப்படி ஆட்டணும். அதை விட்டு போட்டு அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர்ஸ், அனைத்து பள்ளிலேருந்து அனைத்து அப்படிங்கிற ஆ ஆ எடுத்துட்டாங்களாம், பள்ளியிலேருந்து பா எடுத்துட்டாங்களாம், பேரண்ட் டீச்சர்ஸ்லேருந்து இப்பாவை எடுத்துட்டாங்களாம். அப்பாவா ரொம்ப தப்பா, ஊரெல்லாம் மெத்தப்பா, தெருவில் இருக்குன்னா கத்தி குத்தப்பா, இது ரொம்ப ரொம்ப தப்பப்பா. அப்பா அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் எப்படியா வரும்? இதுதான் உங்க தமிழ் வளர்க்குற லட்சணமா? உங்க தமிழ் பற்றில தீய தூக்கி வைக்க. அதனால திமுகவுடைய கேம்பெயின், அப்பா கேம்பெயின், இப்போ வந்து இந்தி ஒழிப்பு கேம்பெயின், இன்னும் பல கேம்பெயினை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. அண்ணன் சீமான் உண்மையிலே ஒரு பெரிய தீர்க்கதரிசி. அவர் சொன்னார், டேய் தலைவன் தலைவன் ஆட்சி நடத்தினா அவன் மக்களுக்கு தேவையானதை செய்வான். மாடல்கிட்ட ஆட்சியை கொடுத்தா மாடல் என்ன பண்ணுவான்? இந்த இந்த ஜட்டி நல்லாயிருக்கும், இந்த சட்டை நல்லாயிருக்கும், இந்த பேண்ட் நல்லாயிருக்கும், இந்த வாட்ச் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் ஒரு கேம்பெயின் பண்ணுவான். அது மாதிரி திமுக கேம்பெயின் பண்ணுது. ஏன்னா திமுக ஒரு மாடல். என்ன மாடல்? திராவிட மாடல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.